அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் டியர்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்குற ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா ஹோல் யூடியூப்பில் நீங்கள் தேடினாலும் உங்களுக்கு கிடைக்காத அந்த மாதிரி ஒரு யூனிக்கான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அடிக்கடி இது தான் செஞ்சு சாப்பிடுவீங்க. அண்ட் இது ப்ரீ ப்ரிப்ரேஷன் கூட பண்ணி வைக்கலாம்.
இது வந்து ரொம்ப யூனிக்கான ஒரு ரெசிபி. ஸோ கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்ருக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ கண்டிப்பாக நான் சொல்கிற மசாலா ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள் ஒரு வாட்டி. உங்கள் வீட்டில் அப்படியே அசந்துடுவாங்க, அந்த மாதிரியான ஒரு ரெசிபி. ஸோ ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் எடுத்துருக்கிறேன். ஸோ அதை வந்து கட் பண்ணிக்கிட்டு இது ஒரு 300 கிராம் சிக்கனில் நான் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கேற்ற அளவு தான் நான் சொல்கிறேன். கம்மி ஜாஸ்தி நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி, இல்லை அரை கிலோ ஒரு கிலோனா அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன சைஸில், சின்ன சைஸ் தான், மீடியம் கூட கிடையாது, ஒரு அளவுக்கு இருந்துச்சு. ஸோ ஒரு 3 தக்காளி எடுத்து அதையும் வந்து கட் பண்ணி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் ரெண்டு, சின்ன சைஸ் வெங்காயம் ரெண்டு, ஒரு 3 சின்ன தக்காளி சைஸ் அதுவும் போட்டுட்டேன். ஸோ மசாலா வந்து இதில் கொஞ்சம் நிறையா போட வேண்டியதாக இருக்குது. ஆனால் இது ஒன்ஸ் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். அண்ட் 2 ஏலக்காய் அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். பிரியாணி இலை இருக்கு இல்லையா, அதை வந்து பாதி இதில் சேர்த்துக்கிறேன். நான் தான் சொன்னேன் இல்லையா, 300 கிராம் சிக்கனுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ துண்டு துண்டாக கட் பண்ணி இதில் நான் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வந்து அரைக்கிறப்போ ஈஸியாக இருக்கும். அண்ட் இது வந்து சீரகம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஸோ கொஞ்சோண்டு வாங்கின்னு வந்து இந்த அப்படியே வச்சுருந்தேன். ஸோ பொட்டலத்தில் அப்படியே வச்சுட்டேன். நான் எப்படி ரியலாக பண்ணுறேனோ அதுதான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன். ஸோ சீனுக்காக பாக்ஸில் போட்டு தான் பண்ணோன்னு கிடையாது. நீங்களும் என்னோடய ஃபேமிலி தான். ஸோ இருக்கிற விஷயம் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன், ஓகேவா? ஒரு அரை ஸ்பூன் கிட்ட வந்து சீரகம், அரை ஸ்பூன் வந்து சோம்பு ரெண்டையும் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்கள் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா ஒரு 10 பல்லு பூண்டு, அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சோண்டு இஞ்சி, ஸோ துண்டு போட்டு நல்லா அரைச்சிக்கிங்க. ஃப்ரெஷ்ஷாக இன்னும் சூப்பராக இருக்கும். அதே டைமில் சிக்கன்லேயும் நான் மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துட்டேன். இதில் வந்து ஒரு பிஞ்ச் ஆஃப் கலர் சேர்த்துக்கிறேன், ரெட் ஃபுட் கலர். உங்களுக்கு வேணால் போடுங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அண்ட் கரம் மசாலா இதில் ஒரு அரை ஸ்பூன், அதில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டேன். தனியா ஒரு ஸ்பூன் ஜாரில், அரை ஸ்பூன் வந்து சிக்கனில் சேர்த்துட்டேன். மிளகாய்த்தூள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி, இது குழம்பு மிளகாய்த்தூள் கிடையாது, சாதாரண மிளகாய்த்தூள் தான். ஸோ ஒரு ஸ்பூன் வந்து ஜாரில், அரை ஸ்பூன் வந்து சிக்கனுக்கு. மஞ்சள் வந்து சேம் கால் கால் ஸ்பூன் ரெண்டுலேயும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் வந்து கசூரி மேத்தி, அது கண்டிப்பாக போடுங்க, வேறு லெவல் டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அது வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வச்சுக்கலாம். ஸோ அதை வச்சு நல்லா இந்த மாதிரி தூளாக்கி நான் சிக்கனில் ஃபஸ்ட்டு சேர்த்துட்றேன். அதே அளவுக்கு வந்து அதில் விடவே ஒரு அரை முக்கால் ஸ்பூன் அந்த மாதிரி எடுத்து இங்கே பாருங்கள். ஸோ இதில் வந்து மிக்சியில் சேர்த்துக்கிறேன் ஜாரில். ஸோ நீங்கள் சேர்த்து அரைச்சிங்கன்னா அப்படி ஒரு வாசனை வரும். என்ன தான் எப்படி தான் சமைச்சேன்னு சொல்லி கேட்பாங்க. நீ என்னோடய ஃபேவரட்டான சாட் மசாலா வந்து சிக்கனில் மட்டும் சேர்க்குறேன், நான் ஜாரில் சேர்க்கல அது. ஸோ ஏன்னா அரைக்கிறப்ப அதெல்லாம் தேவையில்லை நமக்கு. ஸோ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் எதுக்காக முக்கியமான ஐட்டம் வந்து உப்பு நான் விட்டுட்டேன். ஸோ ஆஸ் யூஷுவல் எப்போவுமே அப்படி தான் பண்ணுறது. ஸோ தேவையான அளவுக்கு அதுலேயும் இதுலேயும் உப்பு சேர்த்துக்கோங்க. அண்ட் இந்த மசாலா நீங்கள் அரைச்சி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா இது எந்த கிரேவி பண்ணாலும் நீங்கள் எடுத்து இந்த மசாலா போட்டு செஞ்சிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். எப்படி தான் செய்கிறேன்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க. ஏன்னா எனக்கு அந்த ரியாக்ஷன் தான் கிடைக்கும். ஜாரில் வந்து மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறதால கொஞ்சம் பார்த்து நீங்கள் அரைக்கணும். அதுக்கு தான் நான் காட்டுறேன். ஸோ இல்லைன்னா நெடி ஏறிடும். அண்ட் என் ஹஸ்பண்ட் சொன்ன வார்த்தை, இந்த குழம்பு சாப்பிட்டு இது வரைக்கும் நான் லைஃப்பில் இந்த மாதிரி சாப்பிட்டதே இல்லை, அப்படி ஒரு டேஸ்ட் அப்படின்னு சொன்னார். ஏன்னா நானும் செஞ்சதில்லை, இன்றைக்கி தான் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு எனக்கு தோணுச்சு. எனக்கு எப்படி தோணுதோ நான் சொல்வேன், சத்தியமாக சொல்கிறேன், எந்த ஒரு சேனல்லையும் நான் இதெல்லாம் பார்க்கல, நானே ட்ரை பண்ணி தான் சமைச்சேன். கொலாப்ஸ் ஆகும்னு நினச்சி அல்ஹம்துலில்லாஹ் அவ்வளோ அருமையாக வந்துச்சு. நானே ஷாக்கிட்டேன், ஐயோ நாஸ் நீயா இது செஞ்சது அப்படின்ற மாதிரி வர வர நீ ஷெஃப் ஆகிட்டேமான்ற ஒரு ஃபீல் வந்துச்சு எனக்கு. அதோட கிட்டத்தட்ட இப்போ 12 ஆயிடுச்சு. ஸோ சாப்பாடும் செஞ்சு வச்சிடலாம், இதுக்கு மேலே இன்னும் 2 ஹவர் தான் இருக்குது. 3 மணிக்கு ஏஞ்சி மறுபடியும் செய்யணும். ஸோ வெயில் காலம் தானே, ஸோ செஞ்சே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சாப்பாடு வச்சு அதையும் வந்து உப்பெல்லாம் போட்டு வச்சாச்சு. இப்போ வந்து குழம்பு பண்ணுறது வந்து கொஞ்சம் ப்ராசஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க, ஓகேவா? ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் வந்து எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்குங்க. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 150 ml ஊற்றினேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் கொஞ்சம் அதிகம் தான் ஊற்றிட்டேன். ஏன்னா 300 கிராம் சிக்கனுக்கு அவ்வளோ தேவையே படல. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன், அதையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ சிக்கன் ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணுறீங்களோ என்ன பண்ணுறீங்களோ அது உங்களோட விருப்பம். நான் மொத்தம் சேர்த்து ஸோ கரெக்டாக இருந்துச்சு. ஸோ நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா முறு முறு அந்த மாதிரிலாம் ஆக்க தேவையில்லை. அந்த நான் தந்தூரி பிரியாணிக்கெல்லாம், தந்தூரி பிரியாணி இல்லை, ஒரு கலர் கலர் பிரியாணி பண்ணேன் இல்லையா, அதில் பண்ணுற மாதிரியெல்லாம் தேவையில்லை. அதெல்லாம் நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக போய் சேனலில் பாருங்கள், வேறு லெவல் ரெசிபிஸ் அதெல்லாம். அண்ட் இது வந்து எண்ணெய் அதிகமாக இருக்குன்றதால கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். நீ அதிகம்னு மட்டும் கிடையாது, எனக்கு கொஞ்சம் தேவையும். நீங்கள் வந்து செய்கிறப்போ கொஞ்சம் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போடுங்க. ஆனால் நான் கொஞ்சம் ரொம்ப எக்ஸ்ட்ராவாக போட்டுட்டேன், ஓகேவா? அண்ட் ஃப்ரை பண்ணியாச்சு. ஸோ நல்லா பிடிச்ச சாஃப்டாக இருந்துச்சு, அந்தளவுக்கு இருந்தால் போதும். ஸோ ஃப்ரை பண்ணிவிட்டு அது ஆனால் பாதி என்ன பண்ணேன்னா நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை அப்படியே ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த மசாலாவில் நீங்கள் ஃப்ரை கூட சாப்பிடலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். அண்ட் அதே மசாலாவில் பார்த்தீங்கன்னா நான் அரைச்சேன் இல்லையா, அதை இதில் நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதில் வந்து இன்னும் அடி பிடிச்சிருக்கு, டேஸ்ட் கெட்டு போய்டும் அந்த மாதிரிலாம் கிடையாது. இதோட டேஸ்ட்டை முக்கியமாக அதுதான், நான் கொஞ்சம் அடி பிடிச்ச மாதிரி இருக்கும். இந்த அம்மா எல்லாம் நமக்கு செய்கிறப்போ குக்கர்லேயோ தேக்ஷாலையோ மிச்சம் ஆயிடுச்சுன்னா அது கொஞ்சம் அடி பிடிச்ச மாதிரி இருக்கும் அந்த கிரேவி. அதில் சாப்பாடு போட்டு கலக்கி கொடுப்பாங்க, எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட்டு, ஆஹா அந்த டேஸ்ட்டு தான் இதில் உங்களுக்கு கிடைக்கும். ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி போடுங்க, தண்ணி அதிகமாக யூஸே பண்ணக்கூடாது. ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா இங்கே பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நான் நல்லா கொதிக்க வச்சு அது வந்து நல்லா சுக்கா மாதிரி நல்லா ட்ரை ஆகிட்டே இருக்கணும். ஆனால் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால வந்து ட்ரை ஆகாது அவ்வளோவா. ஸோ பார்த்து கொஞ்சம் இருங்க. அதோட சிக்கன் சேர்த்துக்குங்க. நான் சிக்கன் சேர்த்தப்போ வந்து கிளிப் வந்து மிஸ் ஆகிட்டு இருக்கு, டெலீட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நான் அந்த மாதிரி தான் கொலாப்ஸ் வேலை பண்ணுவேன். அதோட எண்டில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா கம்பல்சரி, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சும்மா அப்படியே மேலாக்க இந்த வடிவேல் சொல்கிற மாதிரி தூவி விட்டுடுங்க. தூவி விட்டுட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது தான் வந்து முக்கியமான வேலை. இப்போ நீங்கள் எந்த தண்ணியும் சேர்க்கக்கூடாது. நம்ம எண்ணெய் எடுத்து வச்சுருந்தா அதிலோட மசாலாவும் சேர்ந்து வந்துடுச்சு. ஸோ அப்புறம் பார்த்துக்கலான்னு விட்டுட்டு அந்த மசாலா அப்படியே எடுத்து போட்டுக்கிறேன். ஏன்னா அந்த மசாலா தான் இதில் உயிரே அந்த கிரேவிக்கு. ஸோ கிரேவி சொல்லலாம், சுக்கா சொல்லலாம், இதுக்கு என்ன பேர் வைக்கணும்னு எனக்கு தெரியல. ஸோ மேலாக்க அப்படியே கொஞ்சம் எண்ணெய் அதில் சேர்த்துட்டு ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு வச்சுட்டேன். ஸோ அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி விட்டுடுங்க. அப்படியே லோ ஃப்ளேமில் விட்டுடுங்க ஒரு 5 நிமிஷம். இங்கே பாருங்கள், இவ்வளோ வந்து சாப்பிட்றதுக்கு வச்சுக்கிட்டு சிக்கன். ஆனால் கொஞ்சம் அதிகமாக கூட வச்சுருக்கலாம், அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணுறேன். இங்கே பாருங்கள் எப்படி சுக்கா இருக்குது. ஆனால் இப்படி இருக்கே, இது என்ன பண்ணுறதுன்னு இங்கே பாருங்கள். இவ்வளோ எடுத்து நீங்கள் சாப்பாட்டில் பிசைஞ்சிங்கன்னா மொத்தம் சாப்பாட்டே சாப்பிட்டுடலாம். அவ்வளோ சூப்பராக அவ்வளோ மசாலாவாக இருக்கும். நீங்கள் வந்து இல்லை எனக்கு வந்து இதில் தொட்டுன்னு சாப்பிட்டா பிடிக்கும், சைட் டிஷ்ஷாக சாப்பிட்டா பிடிக்கும்னா அதையும் நீங்கள் பருப்பு குழம்பு மெயினாக ரசத்து கூட அவ்வளோ அருமையாக இருக்கும். மொத்தம் குண்டா எத்தனை கிலோ செஞ்சாலும் காலி ஆகிடும், அவ்வளோ டேஸ்ட்டு. அந்த மாதிரி ஒரு ரெசிபி நீங்கள் சாப்பிட்டு ஆஹா naas ulagam vlog channel தான் இப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னு உங்கள் மைண்டு வரும். அந்த அளவுக்கு டேஸ்டியான ஃபுட்டு, சத்தியமாக சொல்கிறேன், பொய் சொல்லலை. அதோட ஆஃப் பண்ணிட்டு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்குங்க. நான் கொஞ்சோண்டு கறிவேப்பிலை மட்டும்தான் சேர்த்தேன். ஸோ எந்த ஃப்ளேவரும் இதில் தேவையில்லை. கசூரி மெத்தி ஃப்ளேவர் இருக்கு இல்லையா, அதுவே வந்து போதுமானது. ஸோ நான் வந்து சொல்கிறேன்னு ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு, நான் இந்த அளவுக்கு எந்த ரெசிபிக்கும் நான் சொன்னதில்லை, ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் நான் அவசரத்தில் என்ன பண்ணேன்னா சாப்பாடு வைக்கிறப்போ தண்ணி மட்டும் கொஞ்சம் கம்மி வச்சுட்டு இருக்கிறேன். அதனால கஞ்சி வடிகட்டவே முடியல. ஸோ எப்படியோ வந்து ஓரளவுக்கு கஞ்சி வடிகட்டிட்டு நல்லா கொஞ்ச நேரம் தம்க்கு விட்டுட்டேன். ஸோ கஞ்சி கம்மியாக இருக்கே அப்படியே தம்க்கு விடலான்னு மட்டும் பண்ணாதீங்க, ரொம்ப ரொம்ப அன்ஹெல்தி. அண்ட் அதோட வந்து நம்ம வேலை முடிச்சுட்டு சாருக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் அடுத்த நாள் இஃப்தார் சிம்பிளாக கஞ்சி வடை அந்த மாதிரி சாப்பிட்டு முடிச்சுட்டு இது வந்து 29வது நோன்பு. இன்றைக்கி வந்து மோடிஜி வராரு அப்படின்றதால யாருமே எங்கேயுமே போக மாட்டாங்க. ஸோ வீட்டில் பசங்க எல்லாருக்குமே வந்து மெஹந்தி வைக்க இந்த மாதிரி அமுச்சு விட்டுட்டாங்க. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு வர அளவுக்கு நான் எல்லாருக்கும் வச்சு விடுவேன். ஸோ வச்சு விட்டுட்டேன். வச்சு விட்டுட்டு ஸோ இன்றைக்கி ஃப்ரீயாக தான் இருந்தேன். ஸோ சஹாரு இஃப்தார் எல்லாம் வந்து நார்மலாக தான் போச்சு. அப்புறம் வந்து 30வது நோன்புக்கு வந்து நைட்டு என்ன நான் பண்ணேன் அதுவும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இதோட கண்டினியூட்டி வீடியோ அப்படியே ஈது பெருநாள் அந்த வீடியோவும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பூ நான் வந்து ஒரு நாள் முன்னாடியே வாங்கி இந்த மாதிரி கவரில் போட்டு பாக்ஸில் போட்டு நான் கீழே வந்து தக்காளி வைக்கிற இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வச்சிருவேன். 4 நாள் ஆனாலும் கெட்டே போகாது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.